கருங்கண்ணிலேருந்து வர்றேன். அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூர்லேருந்து. ஆ நாகப்பட்டினத்துலேருந்து வர்றேன்.
கீவளூர்லேருந்தா? கீவளூருக்கு பக்கத்தில் என்ன ஊர்?
அங்கே வேளாங்கண்ணி இருக்குது பக்கத்தில்.
இல்லை இல்லை, கீவளூர் பக்கத்தில் நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறேன்.
வேளாங்கண்ணி கருங்கண்ணி கிராமம். ஆ கருங்கண்ணி கிராமம்.
அருங்கண்ணியா? அருங்கண்ணியா கருங்கண்ணியா?
கருங்கண்ணி கரு கருங்கண்ணி.
கரு கருங்கண்ணி கிராமம்.
ஆமாம், அங்கேயே ஒரு சர்ச்சு மா மா இது இருக்குது.
சரி.
மா மாரியம்மன் சன்னதி இருக்குது அங்கேயும் எங்கள் ஊர்லேயும்.
ஆ சரி சரி.
அது நல்லா.
சிக்கல்லாம் பக்கம்தானே?
ஆமாம், சிக்கல் முருகன் கோயிலாம் ப பக்கம்தான் ஊர்.
பக்கம்தான் பக்கம்தான்.
ஆமாம், கொட்டக்குடி முருகன் கோயிலும் பக்கம்தான்.
நான் நான் ஆ நான் பலமுறை போயிட்டு வந்திருக்கேன், அந்த வழியாக போயிட்டு வந்திருக்கேன்.
ஓ ஆ
நான் வந்து சரி, இந்த
ம்
உங்கள் பேர் சொன்னீங்க, இது இல்லையா, நீங்கள் மனோகர்னு சொன்னீங்க.
ஆமாம், நான் இங்கே பையன் வேலை பார்க்குறான்.
என்ன வேலையாக இங்கே வந்திருக்கீங்க?
இங்கே வந்தேன்னா எல்லா கோயிலும் எங்கெங்கே எல்லாம் சிவன் கோயில் இதெல்லாம் நல்லா ஃபேமஸான கோயிலெலாம் பார்க்க வந்துருக்கேன்.
ம் பார்த்துட்டு வந்துருவீங்க.
ஆமாம், நல்லா நான் சும்மா வயலில் இது விவசாயம் தான் பார்க்குறேன்.
சரி, என்ன வேலை பார்க்குறீங்க? விவசாயம் தான் பார்க்குறீங்க.
சாதாரண விவசாயம் தான் பார்க்குறோம்.
சரி, விவசாயத்தில் நமக்கு அங்கே லாபமாக இருக்குதா?
இது லாபம்னு ஒரு இதை கரெக்டாக சொல்ல முடியாது.
ஆ
ஒரு வரும் போவோம், எதுவும் நிச்சயமுன்னு சொல்ல முடியாது. வரும்.
அப்படியா?
ஆமாம், நல்ல விவசாயம் வந்தால் நல்லது தான்.
ம் ம்
எல்லாம் அதுமாரி பாடுபடுவாங்க எங்கள் ஊரில்.
அப்படியா?
நல்லாவே இருக்கும் கிராமம்.
சரி, நீங்கள் உங்களுக்கு தெய்வ பக்தி ரொம்ப அதிகம் அதிகம்ன்றீங்களா?
எனக்கு தான் தெய்வ பக்தி அதிகம் உண்டு. ஆமாம், எனக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும்.
ஆ
பொண்ணை வந்து கும்பகோணத்துக்கிட்ட கொடுத்துருக்கேன்.
ஓ சரி.
அதுக்காக நாச்சியார் கோயில் அது அது நல்ல ஒரு ஃபேமஸான கோயில் தான் அந்த இடமும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
என் சம்மந்தி அங்கே தான் இருக்காங்க கோயிலில். அங்கேயும் போவோம் அடிக்கடி.
சரி சரி.
நாச்சியார் கோயிலும் சுற்றிக்கிட்டு வருவோம் போய்.
ஆ சரி, இப்போ உங்களுக்கு நல்ல தெய்வ பக்தியெல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம், தாராளமாக பலன் இருக்குது.
அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கா?
என் பையனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. பையனுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, மருமகள் நல்லா இது பையன் இருக்குது.
ம் ஸோ எல்லாம் அவருடைய சித்தம் தான், சித்தம் தான், இறைவனோட சித்தம் தான் அது.
ஆமாம், கடவுளுடைய இதுதான் சித்தம் தான் எல்லாம். ஆமாம், அவர் ஆமாம் பக் ஆமாம், பக்திங்கிறது எல்லாருக்கும் வரணும்.
ரொம்ப சந்தோஷம் உங்களோட சந்தித்ததில். ஆ வரணும்.
பக்திங்கிறது எல்லாருக்குமே தான் வரணும். இன்னும் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்குது.
ஆமாம், பக்தி வந்து மனசில் இருக்கணும் இல்லையா?
பக்தி மார்க்கம் ரொம்ப பேர் கிடையாது. மனசில் இருக்கணும். ஆமாம் ஆமாம், செய்கையில் கூட இல்லைன்னா பக்தி மனசுல இருந்து நாலு பேருக்கு தர்மம் பண்ணணும், அவ்வளோதான்.
மனசில் தான் இருக்கும் இல்லையா? ஆமாம், இது வந்து ஒரு அது ஆமாம், இது நமக்கு வந்து ஒரு ஒரு அமைப்பு தான் இல்லையா?
ஆமாம், அமைப்பு நல்ல இடம்.
கட்டிட அமைப்பு இது.
ஆமாம், மனசு தான்.
ஆனால் மனசில் தான் நமக்கு இருக்குது, மனசு தான் எல்லாமே.
ஆமாம், உடனே உடம்பு செலுக்கும் அப்புறம்.
அதுதான் சொல்லுவாங்க, உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கே அப்படின்னு திருமூலர் ஒரு பாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் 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 ம் ஆமாம் ம் ஆமாம் ம் ஆமாம் ம் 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 ஆமாம் ஆமாம் ம் ஆமாம், தாராளமாக.
அந்த பாட்டை தான் நான் சொல்லுவேன். நமக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. நம்ம வெளியில் வந்து பார்க்குறது எல்லாம் இந்த கோயில் மற்ற எல்லாமே பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அந்த சிவம்ங்கிறது நம்ம உள்ளே தான் இருக்குது, உள்ளே தான்.
ஆமாம், உள்ளதான் உள்ள மனசுலேருந்து வரணும்.
ஆமாம், அதே தான் ஆதிசங்கரர் சொல்லுவார், அகம் பிரம்மாஸ்மி அப்படிம்பார்.
ஆமாம் ம் ம் ஆ
அகம்னா உடல், உடல் தான், உடல் உள்ளே இருக்கிறது, அதுதான் பிரம்மம், பிரம்மமாக உயிராக இருக்கக்கூடியது அது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
உடல். ஆமாம் ம் ஆமாம், ரத்தம் சதையில எல்லாம் இருக்கணும்.
அது ரெண்டு விஷயத்தையும் நான் எப்போவுமே எடுத்துக்குவேன், எல்லாத்துக்கும் சொல்லுவேன் நான். ஐயா, உங்களோட இந்த பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ஆமாம், ரொம்ப நன்றி.
வணக்கம், வைக்கிறேன்.